உலகின் பேரழிவுக்கு உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பல்வேறுபட்ட நிபுணர்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அதில் ஒன்று அணு ஆயுத போர், மற்றொன்று AI தொழில்நுட்பம், எரிமலை வெடிப்பு, விண்கல் மோதல். இவ்வாறான விடயங்கள் உலகின் பேரழிவுக்கு காரணமாக அமையக்கூடுமென இன்று உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிபுணர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. உலகினுடைய பேரழிவுக்கு பல்வேறுபட்ட காரணங்களை பண்டைய காலம் தொட்டு இன்று வரை பல்வேறுபட்ட நிபுணர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் உலகினுடைய பேரழிவுக்கு பல்வேறுபட்ட காரணங்களில் ஒரு காரணமாக அணு ஆயுத போர் கூறப்படுகின்றது. இந்த அணு ஆயுத போர் உலகினுடைய பேரழிவுக்கு காரணமாக அமையக்கூடும் என நிபுணர்கள் கருத்துரைத்து வருகின்றார்கள். இந்த அணு ஆயுத போரின் மூலம் உலகிலே பல்வேறுபட்ட உயிரினங்கள், இயற்கை அனர்த்தங்கள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. உலகினுடைய வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும். வெப்பநிலை அதிகரிக்கின்ற பொழுது இந்த உலகத்திலே வாழுகின்ற உயிரினங்கள் இல்லாமல் அழிந்து போகும் என்றும் கூறப்படுகின்றது. AI தொழில்நுட்பமும் இங்கே மிகச்சிறந்த ஒரு தொழில்நுட்பமாக வளர்ந்து வருகின்றது. மனிதனுடைய ஆற்றலை விட AI தொழில்நுட்பமானது பன்மடங்கு அதிகமானதாக காணப்படுகின்றது. இந்த AI தொழில்நுட்பத்தினூடாக எங்களுடைய உணவு பற்றாக்குறை, விவசாயம், பல்வேறுபட்ட நோய்கள் என்பன ஏற்படும். இதன் காரணமாக உலகிலே உயிர் இழப்புகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நிபுணர்கள் கருத்துரைத்து வருகின்றார்கள். மானிட ஆற்றலை விட பன்மடங்கு அதிகமானதாக இந்த AI தொழில்நுட்பம் காணப்படும் என உலகினுடைய கோடீஸ்வரராக விளங்குகின்ற எலான் மாஸ்க் கூட கருத்தினை தெரிவித்திருக்கின்றார். மனிதனை விட இந்த தொழில்நுட்பத்தில் மனிதன் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்று எடுத்துரைக்கின்றார். இதனை விட விண்கல் ஒன்று பூமியின் மீது மோதப் போகின்ற என்கின்ற கருத்தும் நிலவி வருகின்றது. விண்கல் மோதினால் என்ன ஆகும்? sunami ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், வறட்சி, சூறாவளி, விவசாயம் பாதிக்கப்படும், உணவு பற்றாக்குறை ஏற்படும்.
பல்வேறுபட்ட நோய்கள் மனிதனை தாக்கும். இதனால் ஒரு மனித இனமே உலகிலிருந்து அழிவடைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக எதிர்வு கூறப்படுகின்றது. சுமார் 65 ஆண்டுகளுக்கு முன்னர் விண்கல் ஒன்று மோதியதால் டைனோசர் என்ற இனமே இல்லாமல் அழிந்து போனதாக கூறப்படுகின்றது. அதேபோல் மனிதனுடைய இருப்பும் இல்லாமல் போய்விடும் என்கின்ற அச்சம் இன்று வரை நிலவி வருகின்றது. இன்னொரு காரணம், எரிமலை வெடிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எரிமலை வெடித்தால் எரியும் நகரங்கள் என்று சொல்லப்படுகின்ற நகரங்கள் உருவாகும். இதனால் மீண்டும் விவசாயம் பாதிக்கப்படும், உயிரினங்கள் அழிந்துவிடும், மனித இனமே இல்லாமல் போகும் என்ற அளவுக்கு சொல்லப்படுகின்றது. சுமார் 75,000 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்தோனேசியாவில் ஒரு எரிமலை வெடிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த எரிமலை வெடிப்பு தான் சூப்பர் எரிமலை வெடிப்பு என இன்று வரை பேசப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த எரிமலை வெடிப்பின் காரணமாக உலகிலே எரியும் நகரங்கள் தோற்றம் பெறலாம். எரியும் நகரங்களோடு மனித இனமும் எரிந்து அழிந்து நாசமாகி விடும் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக உலகினுடைய வெப்பநிலை அதிகமாகும். உலகினுடைய வெப்பநிலை அதிகரிக்கின்ற பொழுது இயற்கை தன்னை தானே எரித்துக் கொள்ளுகின்ற நிலைமை ஏற்படும் எனவும் கூறப்படுகின்றது. எனவே இந்த இவ்வாறான தொழில்நுட்பங்கள், அணு ஆயுத போர்கள், AI தொழில்நுட்பம், விண்கல் மோதல், இவ்வாறான பல்வேறுபட்ட காரணங்கள் உலகினுடைய மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கப் போகின்றதா? இந்த மூன்றாம் உலகப் போர் தோன்றினால் மனித இனமும் இந்த உலகத்திலே வாழுகின்ற ஏனைய உயிரினங்களும் இல்லாமல் அழிந்து போகின்ற நிலை ஏற்படலாம். எனவே இந்த இவ்வாறான தொழில்நுட்பத்திலிருந்து நாங்கள் விலகி இருக்க போகின்றோமா? ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கை இயற்கையோடு இணைந்த இயல்பு வாழ்க்கையாக இருக்கின்றது. இயற்கையோடு இணைந்து மனிதன் வாழுகின்ற பொழுதுதான் எங்களுடைய வாழ்க்கை முழுமையான வாழ்க்கையாக அமையப்பெறும். இயற்கை என்பது இறைவனால் கொடுக்கப்பட்ட வரம் எமக்கு. இதை சரியான முறையில் நாம் பயன்படுத்தப் போகின்றோமா? இல்லை இவ்வாறான நவீன தொழில்நுட்பங்களோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் இனி நிறைவு செய்ய போகின்றோம், முடிவுக்கு கொண்டு வரப்போகின்றோமா என்கின்ற நிலைதான் இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய வாழ்க்கை இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை. காடுகள் அழிந்தால் ஒரு மழை வீழ்ச்சி குறையும், மழை வீழ்ச்சி குறைந்தால் உணவு பற்றாக்குறை ஏற்படும். இதனால் பல்வேறுபட்ட நோய்கள் எங்களை வந்தடையும். அப்ப உணவு பற்றாக்குறை, பல்வேறுபட்ட நோய்கள், நவீன தொழில்நுட்ப வளர்ச்சிகள் என்பன எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் புதிதாக கண்டிருக்கின்றோம் என்றுதான் கூற வேண்டும். இந்த விடயங்கள் யாவும் மனிதனுடைய அழிவுக்கும் இந்த உலகத்தினுடைய அழிவுக்கும் காரணமாக அமையக்கூடும் என பல்வேறுபட்ட நிபுணர்கள் தமது கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். நாங்கள் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த சமுதாயம். இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தால் எங்களுடைய வாழ்க்கை முழுமையான வாழ்க்கையாக அமையப்பெறும் என்பதில் எதுவித சந்தேகமும் இல்லை. எனவே இந்த உலக அழிவுக்கு நாங்களும் ஒரு காரணமாக இருக்க போகின்றோமா, அல்லது இந்த உலகத்தை நாங்கள் எதிர்கால சந்ததியிடம் கையளிக்கப் போகின்றோமா என்கின்ற சிந்தனை உங்கள் எண்ணங்களில், உங்களுடைய சிந்தனைகளில் தான் இருக்கின்றது. எதிர்கால வாழ்வும் எதிர்கால இந்த உலகத்தினுடைய இருப்பும் உங்கள் கைகளிலே தான் தங்கியுள்ளது என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.